Om Namah Shivaya.
Athma Siddhar Lakshmi அம்மாவின் பாத நமஸ்காரத்துடன் இந்த பதிவை நான் வெளியிடுறேன். மக்கள் அனைவரின் தெய்வமாகிய முக்கிய தெய்வமாகிய நம் அனைவரின் குலதெய்வமும் நம் வணங்குறோம். அதே மாதிரி நம்மளோட ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா அவங்களோட குலதெய்வம் என்னென்னா தேர்வழி வீரமாகாளி அவங்களோட குலதெய்வம். அம்மா வந்து அவங்களோட குலதெய்வத்தையும் முக்கியமாக வணங்குறாங்க. இந்த சாந்தம் கேதார்நாத் யாத்திரை இதெல்லாம் போயிட்டு அவங்க வந்து முக்கியமாக வந்து அந்த தேர்வழி வீரமாகாளி குலதெய்வத்துக்கு வராங்க. வந்து அம்மா பூமுடி கொடுத்தோம், பொங்கல் வச்சோம். இந்த யாத்திரை நல்லபடியாக முடிஞ்சதுக்கு அம்மா இது பண்ணியிருக்காங்க. மற்றும் அம்மா இறைவனோட ஆசீர்வாதத்துடன் இந்த பணியை தொடங்கணும்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட வணங்கியும் ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். அங்கேருந்து இந்த எல்லா யாத்திரையும் போயிட்டுருக்காங்க. அம்மா இந்த யாத்திரையை மேற்கொள்வது நல்லபடியாக முடியணும்னு சொல்லிட்டு தான் குலதெய்வத்தில் இந்த மாதிரி வேண்டிக்கிறாங்க. மேலும் வந்து அம்மா வந்து மகா சிவராத்திரி அடுத்த வருஷம் 2026 பிப்ரவரி மாதம் வர மகா சிவராத்திரி அன்னைக்கு ராமேஸ்வரத்தில் அம்மாவோட மடத்தில் சிறப்பாக நடக்குது. எல்லோரும் கண்டிப்பாக வரணும், வந்து அம்மாவோட அருள் பெறணும். மேலும் வந்து பிப்ரவரி அந்த சிவராத்திரி வந்து பிப்ரவரி 15ஆம் தேதி நடக்குது. ஆனால் அம்மா பிப்ரவரி 10ஆம் தேதியே வந்து யாத்திரைலாம் முடிச்சுட்டு அம்மா வந்து வந்துடுவாங்க ராமேஸ்வரத்துக்கு. அம்மா வந்து முன்னாடியே பிப்ரவரி 10ஆம் தேதியே வந்து வந்துடுறாங்க. வந்து எல்லோரும் அம்மாவுக்கு அருள் வாங்க, அருள் வாக்கு வாங்க கண்டிப்பாக வரணும், அம்மாவை பார்க்க வரணும். பிப்ரவரி 15ஆம் தேதி வந்து அம்மா மகா சிவராத்திரி அன்றைக்கி அம்மா அங்கே இருப்பாங்க. பல பூஜைகள் நடக்க இருக்கிறது. அது எல்லாத்தையும் பார்த்து அம்மாவுக்கு அம்மாவோட அருள் வாங்கிட்டு அம்மாவோட தலையில் இருக்க சிவனை வந்து எல்லா தலையிலையும் அம்மா வைப்பாங்க கண்டிப்பாக. அம்மா வந்து எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னா இருக்க சிவனை வந்து எல்லா தலையிலையும் அம்மா வைப்பாங்க கண்டிப்பாக. அம்மா வந்து இறைவனோட அருள் கிடைக்காம எல்லாத்துக்கும் அருள் கிடைக்கணும், மக்களுக்காண்டி அம்மா இந்த சேவையை செய்கிறாங்க. மறுபடியும் என்னென்ன சொல்கிறதுனா, பிப்ரவரி 10ஆம் தேதி அம்மா வந்து ராமேஸ்வரம் வந்துடுவாங்க. அம்மாவோட அருள் முழுமையாக பெறணும்னு நினச்சவங்க வந்து பிப்ரவரி 10ஆம் தேதி வந்து அம்மாவை பார்க்கலாம். பிப்ரவரி 15ஆம் தேதி மகா சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக அனைவரும் வாங்க. ஏன்னா சிவராத்திரி அன்னைக்கு அம்மா வந்து நிறைய யாகங்கள் பூஜைகள் செய்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம கண்டுகளிச்சுட்டு அம்மாவோட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அம்மா தலையில் இருக்க அந்த சிவனை வந்து எல்லா இடத்துலையும் வைப்பாங்க. அது வந்து காண கிடைக்காத காட்சி, யாரும் பார்க்கவும் இந்த அருளை வந்து யாரும் பெற முடியாது. ஏன்னா அந்த சிவன் வந்து பல யாத்திரைகள் போயிட்டு வந்துட்டார். அவரும் அம்மாவும் அவரும் சேர்ந்து போயிட்டு வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட சிவன் வந்து முழுமையாக அவரோட சக்தியை வந்து அம்மாவுக்கு மட்டும் கிடைக்காம நமக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அம்மா எல்லா பேரும் தள்ளி வைக்கிறாங்க. கண்டிப்பாக மகா சிவராத்திரி அன்னைக்கு வாங்க. நன்றி.